ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அமாவாசை. பெயர் விஜய், நட்சத்திரம் பூச நட்சத்திரம், ராசி கடகராசி, லக்னம் கடக லக்னம். வேண்டுதல் தளபதி ஆயுள் ஆரோக்கியம் குடும்ப நலம் வியாபார தொழில் அபிவிருத்தி யசோதைரியம் புத்திரிபலம் நித்தியத்துவம் சோடசம் மகாலட்சுமி அம்சம் வெற்றி பெற தீர்க்க ஆயுளுடன் தீர்க்க சுமங்கலி பிரபா சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து. விஜய் அவர்கள் நீண்ட ஆயுளும் தீர்க்க ஆயுளோடும் தொழில் விருத்தியோடும் நீண்ட நேரம் தீர்க்க சுமங்கலி பவாவும் நீண்ட ஆ- ஆயுளோடு வாழ வேண்டும். அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு. கோத்திரை படம் அவர்கள் வாசீஸ்வருடைய அருளாலும் எல்லாருடைய அருளாலும் அந்த படம் வெற்றி அடைய நீண்ட ஆயுளோடும் தீர்க்க ஆயுசோடும் இருக்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
Yeah.